வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் இந்த kallakurichi மாணவியோட மர்மமான மரண வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க நிறைய அப்டேட்ஸோட பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த பர்சன் வேறு யாரும் கிடையாது, காசி விஸ்வநாதன். இவர் தான் இந்த kallakurichi மாணவி வழக்கில் இந்த மாணவியோட பேரண்ட்ஸ் இருக்காங்களா, இவங்க தரப்புக்காக ஆஜராகி வாதாடிட்டு இருக்கவர். இவர் நிறைய விஷயங்களை கேள்வி எழுப்புறாருங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க இந்த அளவுக்கு கேட்குறாங்கன்னா அந்த கேஸ் சார்ந்து வாதாடுறவர் இதோட நிறைய கேட்கணும்ல. இவர் கேட்குற கேள்விகள் ஒன்று ஒன்றும் ஆணித்தரமாக இருக்குது, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது.
ஸ்ரீமதியோடைய வழக்கு தொடர்ந்து நீங்கள் தான் கண்காணிச்சுன்னு வரீங்க இல்லைங்களா? அதனுடைய நீதி விசாரணை இப்போ சிபிசிஐடி விசாரணை முதல் கொண்டு நீங்கள் தான் ஃபாலோ பண்ணின்னு வரீங்க. இதில் இவங்க இத்தனை நாளாக விசாரணையில் ஏதாவது உங்களுக்கு தகவல் கொடுத்துருக்காங்களா சிபிசிஐடி அதிகாரிகள்?
இல்லை, நம்மளுக்கு இத்தனை நாளில் சிபிசிஐடி அதிகாரிகள் பெருசாக எதுவும் தகவல் சொல்லலைங்க. நம்ம எல்லா விஷயமும் கேட்டது எல்லாமே அவங்க வந்து பின்னாடி இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது, பின்னாடி தெரிவிக்கப்படும் தான் சொல்கிறாங்களே தவிர இன்னும் நம்மளுக்கு தெளிவான விளக்கம் எதுவுமே தரவே இல்லைங்க.
சரிங்க சார். இப்போ ஆக்சுவலாக இந்த ஸ்ரீமதி கேஸுக்காக நீங்கள் ஸ்பெஷலாக வந்து பெட்டிஷன் போட்டு போலீஸுக்கு ஆதரவாக தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. போலீஸுக்காகவும் ஸ்ரீமதியினுடைய நீதிக்காக தான் போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இன்வெஸ்டிகேஷன் பற்றி உங்ககிட்ட சொல்ல வேண்டியது காரணம் அவங்களுக்குடைய கடமை இல்லையா?
நிச்சயமாக அது கம்ப்ளைனண்ட், அதாவது யார் பாதிக்கப்பட்டவங்களோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக போலீஸ் வந்து எல்லா விஷயங்களையும் விளக்கி சொல்லணும். அது ஆரம்பத்துலேருந்தே போலீஸ் செய்த தவறு. போலீஸ் தவறுன்றதோட அவங்களுக்கு என்ன ப்ரெஷருன்றது எங்களுக்கு தெரியல. இல்லை அவங்க எந்த விதத்தில் அவங்கள இது பண்ணிருக்கிறாங்கன்றது தெரியல. அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இருக்காங்களே, குற்றவாளிகள், அவங்க வந்து ஏதாவது அவங்கள ப்ரெஷரைஸ் பண்ணாங்களா என்னன்றதும் தெரியல, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்களான்றதும் எங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஆரம்பத்துலேருந்தே நம்மளுக்கு போலீஸ் வந்து எந்த விஷயங்களையும், அதாவது ஈவன் அந்த ஃபுட்டேஜ், அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுறதுலேருந்து, அதுக்கப்புறமா ஒரு பிரேதத்தை பார்க்க போகிறதுலேருந்து, பிரேதத்துக்கு வந்து இன்கொஸ்ட்டில் வந்து அவங்க யார் அடையாளம் சொன்னது எதுவுமே நம்ம தரப்பில் எதுவுமே இல்லை. அவங்க எல்லாத்தையுமே வந்து தவறாக தான் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அதில் மொதல் டாக்டர் வந்து எப்படி கொண்டு போய் அந்த பிரேதத்தை உள்ளே வச்சாங்கன்றது நமக்கு இன்றைக்கி வரையும் சந்தேகம். அது ஒரு டாக்டர் மேலேயும் நம்ம குற்றம் சாட்டுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ போஸ்ட்மார்ட்டம் வந்திருக்கு, 2 போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. மொதல் போஸ்ட்மார்ட்டத்துக்கும் ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டத்துக்கும் இன்னும் சில இன்ஜுரிஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மொதல் போஸ்ட்மார்ட்டத்தில் செஞ்ச டாக்டர் வந்து அதில் என்ன பண்ணியிருக்கிறாருன்றது நம்மளுக்கு சந்தேகம். ஏன்னா எப்படி அது தெரியாமல் போச்சா, இல்லை அவங்கள வந்து வேறு யாராவது கட்டுப்படுத்தி இந்த மாதிரி செய்ய சொல்லியிருக்காங்களா அப்படின்ற சந்தேகமும் நம்மளுக்கு எழுது. இன்னொன்று, இந்த மாதிரி சிக்கலான விஷயங்கள், அதாவது ஒரு கற்பழித்து கொலை செய்யப்பட்டதாக சொல்கிற குற்றச்சாட்டில் வந்து எப்பயுமே ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ், அதாவது தகுதியான அனுபவம் வாய்ந்த டாக்டர்ஸை வச்சு தான் வந்து போஸ்ட்மார்ட்டமே பண்ணணும். அதை வந்து நம்ம கம்ப்ளைண்ட்லேயும் கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. இன்ன நேரம் முன்னாடி இருக்கணும், வீடியோகிராஃப் பண்ணணும், தகுதியான டாக்டர்ஸ் இருக்கணுன்றது எல்லாமே நம்ம சொன்னது. ஆனால் அவங்க அதை செய்யவே இல்லை. அவர் ஒரு டியூட்டரையும் வச்சு ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரையும் வச்சு தாங்க அதில் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அனுபவம் இல்லாத டாக்டர்ஸ்ன்றது தான் எங்களோட குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அவங்களுக்கு வேறு ஏதோ இன்ஃப்ளூயன்ஸில் அதை பண்ணிருக்காங்கன்ற சந்தேகமும் எங்களுக்கு வலுவாக இருக்குதுங்க. இப்போ இருக்கிற மாற்று வித்தியாசங்கள் அவங்க சொன்ன காயத்தோட இன்னும் 2-3 காயம் எக்ஸ்ட்ரா ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எங்களுக்கு இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், வீடியோகிராஃப் அண்டு ஜிப்மரோட ரிப்போர்ட்டு நாங்கள் பெறுவதற்கு எங்களுக்கு உரிமை, முழு உரிமை உள்ளது. அதில் வந்து என்னென்னா நம்ம கோரிக்கை வச்சோம் அவங்கள்ட்ட, இந்த வீடியோகிராஃபு, ஜிப்மர் ரிப்போர்ட்டு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸு எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் அவங்களுக்கு கோரிக்கை வச்சுருக்கோம், கோர்ட்டில் கோரிக்கை வச்சோம். ஆனால் கோர்ட்டில் என்ன அவங்களுக்கு மறுத்துட்டாங்க, தர மறுத்துட்டாங்க. எதை தர மறுத்துட்டாங்கன்னா ஜிப்மர் ரிப்போர்ட்டையும் வீடியோகிராஃப்ஸையும் தர மறுத்துட்டாங்க. ஏன் தர மறுத்துருக்குறாங்கன்னு சொன்னால் அவங்க காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு ஹைகோர்ட் ஆர்டர் வந்து 22/7/2022 ஹைகோர்ட் ஆர்டரில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் first postmortem and second postmortem report தான் நீங்கள் வாங்கிக்கலாம், அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆன் மெரிட்ஸில் தான் வந்து வீடியோகிராஃபும் ரெண்டு வீடியோகிராஃப்ஸும் ஜிப்மர் ரிப்போர்ட்டையும் அது கோர்ட்டு மெரிட்ஸில் முடிவு பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்கணும். அப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்றது அவங்க தான் வந்து அது உகந்ததா இல்லையான்னு அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்றது கோர்ட்டோட டிஸ்கிரிப்ஷனுக்கு விட்டாங்க. அவங்களோட தனி பவர் இருக்குது கோர்ட்டுக்கு, அவங்களோட டிஸ்கிரிப்ஷனுக்கு அதை விட்டுருக்குறாங்க. அதனால நான் இப்போ கொடுக்க முடியாது, இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங்கில் இருக்கிறதுனால கொடுக்க முடியாதுன்றத சிஜேஎம் ஜட்ஜு சொல்லிட்டாங்க நம்மளுக்கு தெளிவாக. அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் வந்து நம்மளுக்கு போட்டிருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு இது மட்டும்தான் போட்டிருக்காங்கன்றதையும் சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன சொன்னோன்னா, நாங்கள் திரும்ப ஹைகோர்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணி, அதையும் அவங்களே சொன்னாங்க, நீங்கள் ஹைகோர்ட்டில் மென்ஷன் பண்ணி ஆர்டர் வாங்கிட்டு வந்தால் நான் கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க. நம்ம அதை வீடியோகிராஃப்ஸுக்கும் ஜிப்மர் போஸ்ட்மார்ட்டம் ஜிப்மர் ரிவ்யூவுக்கும் நம்ம திரும்ப ஹைகோர்ட்டில் மென்ஷன் பண்ணி அதை ப்ரேயர் கேட்டு ஆர்டர் வாங்கிட்டு வந்து இங்கே வாங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோங்க. இப்போ
சார், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதிமன்றத்திலேருந்து எல்லாமே கொடுத்தாகணும் இல்லைங்களா? ஒரு புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு சிஎஸ்ஆரோ இல்லை எஃப்ஐஆரோ கொடுக்கணும். எதுவாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்தாகணும், அது சட்டப்படி கொடுத்தாகணும் இல்லைங்களா?
நிச்சயமாக கொடுக்கணும்.
இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் சிபிசிஐடி பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதுவரையிலும் அந்த எஃப்ஐஆர் கூட சரியான எஃப்ஐஆரோ மற்றபடி எந்த தகவலும் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் நியாயம் சார்?
இல்லை, சிபிசிஐடியில் எஃப்ஐஆர் வந்து நம்ம கோர்ட்டில் ஏற்கனவே மென்ஷன் பண்ணி தான் நம்ம வாங்கிக்கிட்டோம். ஏற்கனவே அது கொடுத்து ஒரு 10 நாள் ஆகுதுங்க. அதுவும் அவங்களாம் நம்மள்ட்ட டைரெக்டாக கொடுக்கல. நம்ம வந்து கோர்ட்டில் சிஜிஎம் கோர்ட்டில் சொல்லும்போது தான் எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல, எஃப்ஐஆர் கூட கொடுக்கலன்னு சொன்னோன்னு தான் அவங்க கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து இது வழக்கில் நகல் மனு போடும்போது நகல் மனுலேயும் வந்து வீடியோகிராஃப் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஜிப்மர் போஸ்ட்மார்ட்டம் ரிவ்யூ ரிப்போர்ட்டும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது நம்ம வாங்குறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குது, இருந்தாலும் இப்போ சூழ்நிலையை கருதி கொடுக்க மாட்டேன்னு அவங்க இதாக கட்டாயமாக மறுத்துட்டாங்க. இது அடிப்படையாக எல்லாருமே டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட் வாங்குறது தாங்க. அது நம்ம அதை தான் எடுத்து வச்சோம், அவங்க அதை ஏற்றுக்கல. அதுக்கப்புறமா ஹைகோர்ட் ஆர்டரில் உங்களுக்கு 2 மட்டும் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதாவது சிக்கலாக அது விஷயங்கள் வந்து நம்ம இது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இது வரையும் கொடுக்கலன்னு சொன்னதுக்கு தான் அவங்க அந்த ஆர்டரை போட்டிருக்காங்க. ஆனால் அடிப்படையான சில விஷயங்கள் கொடுக்க வேண்டியதுதான். இப்போ வீடியோகிராஃபி அதில் கொடுக்கலாம், ஆன் மெரிட்ஸில் நீங்கள் முடிவு பண்ணி கொடுத்துக்கலான்னு சொன்னாங்க. அதை வந்து அவங்க இப்படி தான் எடுத்துக்கிறாங்களே தவிர எப்பயுமே கோர்ட் என்னென்னா சிக்கல்களை உண்டு பண்ண வேணான்றதுக்காக வேண்டாம், கொடுக்க வேண்டாம்னு தான் நினைக்கிறாங்களே தவிர நம்ம தெளிவு பெறுவதற்காக அதை கொடுக்கணும்னு நினைக்கிறது இல்லை. அதை அவங்க கொடுக்கல. அப்புறம் ஹைகோர்ட்டில் அதை மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலான்னு தான் நம்ம இருக்கிறோம் இப்போதைக்கு.
அப்புறம் இன்னொன்று சார், இப்போ ஸ்ரீமதியுடைய உடலை உடற்கூறு ஆய்வு நடத்தும்பொழுது ரெண்டாவது உடற்கூறு ஆய்வு நடத்தினாங்க இல்லையா, அதில் வந்து எங்களுடைய மருத்துவர் ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க. அது நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா அவங்க வந்து நம்பிக்கை இல்லை, காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்றதுனால அந்த நம்பிக்கைக்காக நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதை வந்து நீதிமன்றத்தில் நிராகரிக்கிறாங்க. அப்போ இது வந்து சட்டப்படி சரியான விஷயமா?
இல்லை, அது உரிமையை கேட்குறோம், நம்ம உரிமையை கேட்குறோம். இதில் சட்டப்படியான்றது உரிமையை கேட்டால் கொடுக்கறதுக்கு நிறையா வழக்குகளில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வழக்கில் ஏன் கொடுக்கலன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் நிறையா இதுக்கு முன்னாடி நிறையா வழக்குகளில் நம்ம வாங்கியிருக்கோம். ஈவன் கோகுல்ராஜ் வழக்குலேயும் அதில் ஒரு டாக்டரை கொடுத்துருக்குறாங்க. அது இதில் ஏன் கொடுக்கலன்றது எங்களுக்கு இன்னும் அது புரிபடலை. அது அவரோட டிஸ்கிரிப்ஷனில் அவர் மறுத்துட்டார். நீங்கள் வந்து கோர்ட்டை நம்பலையா, கோர்ட்டை நம்பலை, கவர்மெண்ட்டை நம்பலையா, கவர்மெண்ட் டாக்டர்ஸை நம்பலன்ட்டு தான் நம்ம சொன்னோம். ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தில் சரியாக பண்ணலன்றதால தான் செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு வரோம். ஆனால் அதை அவங்க ஏற்றுக்கல, அந்த கோரிக்கையை ஏற்றுக்கல. சுப்ரீம் கோர்ட்லேயும் சொன்னோம். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டமும் செகண்ட் போஸ்ட்மார்ட்டமும் வந்து அவசர கதியில் பண்ணியிருக்கிறாங்க, சரியான எக்ஸாமினேஷன்ஸ் பண்ணலனே வந்து ஓரலாக அப்சர்வேஷன் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் சொல்லும்போது அப்புறம் அதில் ஏதோ தவறு நடந்திருக்குன்றதான அர்த்தம். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தில் அவர் இன்னும் நிறையா விஷயங்கள் விட்டு போச்சு. அவங்க செய்ய, அதாவது எக்ஸாமினேஷன் பண்ணாது விட்டு போச்சு, காயங்கள் விட்டு போயிருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து இப்போ செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்தில் எக்ஸ்ட்ராவாக 2 காயங்கள் சொல்லியிருக்கிறாங்க, எலும்பு முறிவை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் அவர் சொல்லாமல் இருக்கிறந்தாருன்னா அவருக்கு தெரியாமல் இருந்திருக்காது. அவர் சாதாரண டாக்டர்ஸுக்கே என்னென்ன நடந்திருக்கு, அதில் பெல்விஸ் போன் ஃப்ராக்சர் இருக்கா இல்லையான்றது தெரியும் அவங்களுக்கு. அதெல்லாம் தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவர் அதை மறைச்சிருக்கிறாருன்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ அவருக்கு ஏதோ ஒரு பெரிய ப்ரெஷர் இருந்திருக்குது, இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்குது, எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்குது. அதனால் அவர் பண்ணாமல் இருக்கிறன்றது தான் எங்களோட குற்றச்சாட்டாக இருக்குது இப்போ வரையும். இதையும் வந்து அவங்க சிபிசிஐடி எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் விசாரிக்கணுன்றது நாங்கள் இப்பயும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் வந்தோடனே அந்த கோரிக்கையை தான் நம்ம வைக்கிறோம்.
இப்போ சார் 2 போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துடுச்சு. இந்த 2 போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ஏற்கனவே லோக்கல் போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அதன் பிறகு சிபிசிஐடிக்கு வழக்கை மாற்றினாங்க. சிபிசிஐடி வேறு ஒரு க்ரைம் நம்பர் போட்டு தான் இப்போ எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? இப்போது மறுபடியும் இந்த எஃப்ஐஆர் வந்து ஃபைனல் ஒப்பீனியன் நம்ம ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்லேருந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்புறம் மறுபடியும் செக்ஷன் ஆல்டர் பண்ணி இவங்க விசாரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, பண்ணி தானே ஆகணும். செக்ஷன் ஆல்ட்ரு பண்ணி தான் ஆகணும். இப்போ ஒரு சூசைட் நோட் இருக்குது, நாங்கள் அது ஒன்று எங்களோட நேக்கட் ஐஸில் பார்க்கும்போது, சாதாரண கண்களில் பார்க்கும்போது அது எங்களோட மகளோட கையெழுத்து இல்லைன்றதை நம்ம சொல்கிறோம். அது எக்ஸ்பர்ட் ரிப்போர்ட் வந்ததுன்னா அதில் என்ன இருக்குதோ அதை படி அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அப்படியே இருந்தாலும் அதில் 305 எல்லாம் ஒரு 305 75 juvenile justice act உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட்டு எல்லாமே ஆல்ட்ரு பண்ண வேண்டியது இருக்குது. அப்படியே அவங்க ஆல்ட்ரு பண்ணியிருந்தாங்களா என்னன்றது எங்களுக்கு தெரியல. இதுவரையும் அவங்க இந்த எஃப்ஐஆர் வந்து கிரைம் நம்பர் 1 of 2022 174 தான் இருக்குது. அதில் ஆல்ட்ரேஷன் ரிப்போர்ட் கூட எங்களுக்கு அப்படி போட்டிருக்காங்களா என்னன்றது கூட எங்களுக்கு தகவல் கிடையாது. ஆனால் அவங்க பண்ணி தான் ஆகணும் அதில். ஏன்னா அதில் முகாந்திரம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் முகாந்திரம் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த ஹாஸ்டல் வந்து அங்கீகாரம் பெறாத ஹாஸ்டல். அங்கீகாரம் பெறாத ஹாஸ்டல்னு சொல்கிறத விட ஒருத்தவங்க அப்ளை பண்ணி அதுக்கு அங்கீகாரம் கிடைக்கலனா தான் அங்கீகாரம் பெறாத ஹாஸ்டல். அது அப்ளை கூட பண்ணலனா அது சட்டவிரோதமான ஹாஸ்டல். அப்படி இருக்கும்போது அந்த ஆக்டும் வரணும், போக்சோ ஆக்ட் இதில் வரணும். இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அது எதையுமே அவங்க வந்து கேட்டுக்கிட்டாங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியல இது வரையும்.
சார், பாப்பா ஸ்ரீமதியினுடைய மரண வழக்கில் பலதரப்பட்ட வதந்திகள் பரவச்சு, பலதரப்பட்ட சந்தேகங்கள் எழுப்பப்பட்டது. அதில் வந்து ஸ்ரீமதி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு அது வந்து பரவலாக பேசியிருந்தாங்க. இது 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 நீங்கள் நம்புறீங்களா? அப்படி அது உண்மையாக இருந்தால் சிபிசிஐடி அதிகாரிகள் என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க?
இல்லை, அது நம்ம என்னென்னா அதில் சந்தேகம், நம்மளுக்கு வலுவான சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து புகாரே கொடுக்குறோம். அதுக்கப்புறமா அவங்க ஃபுட்டேஜ்லாம் கொடுக்குறல, அதுலேயும் நம்மளுக்கு பெரிய சந்தேகம் வருது. இது எல்லாமே வந்து கூட்டுக்கலவாணித்தனம் பண்ணுறாங்கன்ற சந்தேகம் தான் நம்மளுக்கு வந்தது. அதுவும் இல்லாமல் போலீஸ் ஆஃபீஷியல்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் பெரிய பணம் முதல்ல அவங்கள்ட்ட மோதி நீங்கள் எப்படி ஜெயிக்க முடியும்னு கேட்குறாங்க. அப்போ போலீஸை நம்பி தான் நம்ம இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் வருதுன்னா போலீஸை நம்பி தான் மக்கள் இருக்கிறாங்க, அவங்க நம்மளுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு. அவங்களே இப்படி சொல்லும்போது அப்போ இன்னும் ஏதோ பிரச்சனை உண்மையாக நடந்திருக்குது அப்படின்றது நம்மளுக்கு பெரிய சந்தேகம் இருக்குதுங்க. அதில் எப்பவுமே இருக்குது, இப்பயும் இருக்குது, ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டம், செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்கிற அந்த காயங்களை பொறுத்தும் நம்ம அதோட எதனால் அந்த காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்குன்னா இந்த மாதிரி ஏதாவது பலவந்தம் செஞ்சுருக்கலாம். அதை பலவந்தப்படுத்தும் போது அதை முயற்சி பண்ணும்போது மூக்கை பொத்தி வாயை பொத்தி பண்ணும்போது தான் மூக்கில் வந்து ரத்தம் வரும், உள்ள வேர்க்காலில் மூக்கோட வேரில் ரத்தம் வரும். அதே மாதிரி மலப்புழையில் மலம் வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இருக்குது, அதில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து இன்னும் வலுவான சந்தேகம் நம்மளுக்கு இருக்குது. இன்னும் நிறைய காயங்களை பொறுத்தும் நம்மளுக்கு அந்த சந்தேகங்கள் அதிகமாக வலுத்துக்கிட்டு தான் வருது. அப்படி இருக்கும்போது அந்த கோணத்துலேயும் வந்து சிபிசிஐடி விசாரிச்சிருக்கணும். அவங்க இதுவரையும் என்ன பண்ணாங்கன்றது நம்மளுக்கு சந்தேகமாகவே இருக்குது. அவங்களும் ரொம்ப ஸ்லோவாக எங்களுக்கு தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு மறுக்கப்பட்ட நீதின்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க தாமதம் படுத்துனாங்களா என்றது எங்களுக்கு இப்போ சந்தேகமாக தான் இருக்குங்க.
சரிங்க சார். இப்போ என்னோடய கேள்வி என்னென்ன சார், இப்போ இந்த அளவுக்கு சிபிசிஐடி போலீஸார் இந்த அளவுக்கு காலதாமதப்படுத்தியும் உங்களுக்கு எந்த ஒரு தகவலும் கொடுக்காததற்கும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க கொடுத்த எல்லா தகவலும் சொல்லணும். அப்படி அவங்களுக்கு அப்படி ஒரு அழுத்தம் இருக்குதா? இதில் ஏதாவது பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கா அப்படிங்கிற ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருக்கா?
ஆரம்பத்திலே சொல்லியிருக்குங்க, காவல்துறையை வந்து காவல்துறையை மீறின சக்தி இல்லை தமிழ்நாடு அரசாங்கத்தை மீறின சக்தியோ ஏதோ ஒன்று வந்து பின்புலத்துலேருந்து இயக்குதா இல்லை ப்ரெஷர் கொடுக்குதா இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்குதான்னு நான் ஏற்கனவே சந்தேகம் எழுப்பியிருந்தேன். அந்த சந்தேகம் இப்பயும் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு சொல்ல நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இப்போ நீங்கள் அது ஒரு தற்கொலை தான் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஆதாரங்களோடு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு காட்டுங்கன்னு தான் சொல்கிறோம். மொதல் அடிப்படையான விஷயம் சிசிடிவி ஃபுட்டேஜுங்க, அதை காட்டலாம். அதுக்கப்புறமா அவங்க ஆதாரங்கள் என்ன இருக்கோ அதை காட்டலாம். இதை விசாரணை விஷயங்கள்லாம் காட்டலாம். எங்களுக்கு எதையுமே காட்டாமல் எதுவுமே சொல்லாமல் எங்களை ஒரு இருட்டு அறையிலே வச்சுருக்கிற மாதிரி டார்க்னஸ்லேயே வச்சுருக்கிறாங்க. அதை தெளிவுபடுத்துனாங்கன்னா பரவாயில்ல. நாங்கள் ஆரம்பத்துலேயே சிபிசிஐடி என்ன சொன்னோன்னா, நீங்கள் இது தற்கொலை தான் அப்படின்னா அது சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்க, ஃபுட்டேஜில் என்ன இருக்குன்னு நாங்கள் பார்த்துக்குறோம். அதை பார்த்துட்டு நாங்கள் பாட்டு அமைதியாக இருந்தோம். தற்கொலை தானே அதுக்கு யார் காரணமோ அது அவங்க மேலே நாங்கள் நடவடிக்கை எடுங்க, அதை பற்றி எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். சில இதில் என்னென்னா, போலீஸும் வந்து அவங்கள தான் வந்து பெரிய ஆளாக காட்டி காட்டி நம்மளை மிரட்ட முயற்சி பண்ணுறாங்களே தவிர, அவங்க பெரிய ஆளாக இருந்தால் என்ன, சட்டத்துக்கு முன்னே எல்லாரும் சமம், குற்றம் செஞ்சால் குற்றம் தான் அப்படின்றத யாருமே சொல்லவே இல்லைங்க. காவல்துறையினர் யாருமே அதை சொல்லவே இல்லை. அது எங்களுக்கு இன்னும் பெரிய சந்தேகத்தை உண்டு பண்ணுது. இந்த நீங்கள் பின்னாடி இருந்து வேறு சக்தி இயக்குதான்னு கேட்டீங்க, நிச்சயமாக அப்படி இருக்குதுன்னு தான் எனக்கு தோணுது.
சரிங்க சார். இப்போ சிபிசிஐடி போகிற போக்கு சரியான வழியில் போயின்னு இருக்காங்களா? இப்போ இதில் வந்து நேர்மையாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நியாயம் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
நாங்கள் இவ்வளோ நாள் அப்படி தான் எதிர்பார்த்துட்ருக்குறோம், நியாயம் கிடைக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அவங்க எங்களுக்கு நிறையா சந்தேகங்களை அவங்களும் உண்டு பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர எந்த சந்தேகத்தையும் நிவர்த்தி பண்ணவே இல்லை அவங்க. அது சரியான போக்கில் போகுதா இல்லையான்றது எனக்கு சந்தேகம் இருக்குதுங்க.
அந்த ஜாமீனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களை எதனால் கைது பண்ணாங்க, கைது பண்ணதுக்கு உரிய காரணத்தையே சொல்லலை, என்ன வழக்கு போட்டிருக்காங்க, என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு பெயில் போட்டிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயமாக? அவங்க சொன்னது நியாயம்தானா? இது எந்த வகையில் சாத்தியப்படும் சார்?
இல்லை, அதை தான் நானும் சொன்னேன். அவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்றது எங்களுக்கும் தெரியல, கோர்ட்டுக்கும் தெரியல. இப்போ இதுலேருந்து என்ன புலப்படுதுன்னா, கோர்ட்டுக்கும் தெரியல, குற்றவாளிக்கும் தெரியல எந்த விதத்தில் நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு. ஏன்னா அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணது வந்து சின்ன சேலம் கிரைம் நம்பரில் ரிமாண்ட் பண்ணாங்க. அதில் ஆல்ட்ரேஷன் ஆஃப் எஃப்ஐஆர் இருக்குது. இதில் என்ன ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்கன்றது இதுவரையும் அவங்க தகவல் சொன்னாங்களா என்னன்றது இப்போ அவங்க போட்டிருக்கிற பெட்டிஷன்லேருந்து சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஹைகோர்ட் ஜஸ்டிஸும் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, என்ன அடிப்படையில் நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு. அப்போ அவங்களுக்கு அவங்க தகவல் தர அதாவது தவறிட்டாங்களா அப்படின்றது, தவறிட்டாங்களான்றதை வேணும்னே தவறின மாதிரி தான் இருக்குது. இது தவறிட்டாங்களான்னா இதெல்லாம் மறந்து போகிறதா, இது மறந்து போகிற விஷயம் கிடையாது. இது கண்ணும் கருத்துமாக ஒரே ஒரு விஷயத்தை தான் அவங்க இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரே ஒரு விஷயத்தை தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுவரையும் அதில் என்ன ஸ்டெப்பு, அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆயிருக்குன்றதை எங்களுக்கும் தெரிவிக்கல, கோர்ட்டுக்கும் தெரிவிக்கலன்றது தான் இப்போ நம்மளோட குற்றச்சாட்டு. அந்த விதத்தில் அது சரியான முறையில் அந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கான்றது எனக்கு தெரியல. அது இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். அது குற்றச்சாட்டாகவே வைக்கிறேன்.
இப்போ சார், ஒரு அக்யூஸ்டை ரிமாண்ட் பண்ணுறாங்க. ரிமாண்ட் பண்ணும்போது இந்த குற்றத்திற்காக உங்களை நாங்கள் ரிமாண்ட் பண்ணுறோன்னு போலீஸும் சொல்லுவாங்க, நீதிமன்றத்தையும் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அப்படி சொல்லாமல் எப்படி இருப்பாங்க? அப்போ சொல்லாமல் இருக்காங்கன்னா அப்போ அதில் ஏதாவது உள்குத்து வச்சு ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
நிச்சயமாக
இவங்களுக்கு பெயில் கிடைக்கணுன்றதுக்காக சிபிசிஐடி அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லாமல் லேகாக வச்சுருக்காங்களா?
அது நம்மளுக்கு பூடகமாக தான் இருக்குது அவங்க பண்ணுறதெல்லாம். ஏதோ அவங்களுக்கு சாதகமாக பண்ணுற மாதிரியே நான் இப்போ ஒரு பல நாளுக்கு முன்னாடி இப்போ ஒரு 10ஆம் தேதி போலே எனக்கு அந்த சந்தேகம் வந்ததுங்க. நம்ம வழக்கு விசாரணை அங்கே பெயில் விசாரணை அங்கே மகிழா கோர்ட்டில் விழுப்புரத்தில் வந்தப்போ அதை யோசித்தேன். ஏன் இவங்க தேவையில்லாமல் வந்து லெங்க்த்தியாக டைம் ப்ராசஸ் வர லாஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க? அதுக்கு காரணம் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது சாதகம் பண்ணுறதுக்காக ஏதாவது பண்ணுறாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க உடனே இதை போட்டிருக்கலாம், ஃபைனல் ரிப்போர்ட்டையோ அதாவது ஒரு இன்ட்ரீம் ரிப்போர்ட்டையோ போட்டு இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அதனால் கொடுக்க வேணான்றதை அவங்களுக்கு தெரிவிச்சிருக்கலாம். அப்படி தெரிவித்த மாதிரி எனக்கு தெரியலைங்க அது. இல்லை, ஆமாம், இப்போ தகவல் ஒன்று வந்திருக்குங்க. அவங்களுக்கு பெயில் பெட்டிஷன் போட்டதில் 5 பேருக்குமே, 4 பேருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 5 பேருக்குமே வந்து இப்போ பெயில் கிராண்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து எங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுக்குது. இதில் என்ன விஷயம்னா, சிபிசிஐடி சரியான முறையில் அறிக்கைகளை சமர்ப்பிக்கலைன்றது தான் எனக்கு இப்போது அவங்க மேலே இருக்க குற்றச்சாட்டு. இது சிபிசிஐடியோட ஃபெயிலியராகவும் நினைக்கிறேன். ஃபெயிலியருன்றதை விட அவங்க வேணும்னே குற்றவாளிகள் சீக்கிரம் பெயில் வரட்டுன்றதுக்காகவே தாமதப்படுத்துகிற மாதிரி தான் நான் இப்போ அதை நினைக்கிறேன். இது ஃபெயிலியர் ஆஃப் சிபிசிஐடி தான். இது அவங்கள்ட்ட கொடுத்தது நம்ம அவங்கள நம்பி தான் கொடுத்தோம். நம்ம சிபிஐக்கெலாம் கேட்கலங்க. ஃபஸ்ட்டு நிறைய பேர் நம்மள்ட்ட சொன்னதே வந்து இந்த ஏதோ கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றம் செய்யணும்னு சொல்லி மனு போடுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம நண்பர்கள் சொன்னதெல்லாம் நிராகரிச்சுட்டு நம்ம சிபிசிஐடி நம்ம தமிழ்நாடு போலீஸு அவங்க மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம அதை கொடுத்தோம். ஆனால் இப்போ அவங்களும் நம்மளை ஏமாற்றிருக்கிறாங்க. அவங்களும் ஏதோ இன்ஃப்ளூயன்ஸில் தான் செயல்பட்டுருக்கிறதா இப்போ எனக்கு தோணுதுங்க. அதனால் அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணாமல் காலம் தாழ்த்தியிருக்கிறாங்க. இது சிபிசிஐடியோட ஃபெயிலியர் தாங்க இது.
சார், இப்போ ஸ்ரீமதியோடைய வழக்கில் சிபிசிஐடி வந்து மெத்தன போக்காக போகிற மாதிரி தான் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, மக்களே அப்படி தான் ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ இப்போ சமீபத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கின்ற பொழுது சிபிசிஐடி இந்த வழக்கை சரியான முறையில் கையாளாகாத விட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எழுது. அப்படி சப்போஸ் அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு சிபிசிஐடி மேலே சந்தேகம் வந்து இது வேண்டாம் அப்படி ஒரு சிபிஐ என்கொயரி ஏதாவது கேட்பீங்களா நீங்கள்?
இதுவரையும் நம்மளுக்கு அந்த யோசனை கிடையாது. இனிமேல் ஆலோசனை பண்ணிவிட்டு அதை பற்றி முடிவு பண்ணப்படும். இதுவரையும் நம்மளுக்கு சிபிஐ வழக்கை ஒப்படைக்கிறதுக்கு அந்த யோசனையும் இல்லை. இப்போ இவங்க இந்த மாதிரி பண்ணும்போது யார்கிட்ட போய் நம்ம முறையிடுறதுன்றதும் தெரியல. நாளைக்கு முதல்வர்கிட்ட ஃபஸ்ட்டு முறையிடுவோம். அதுக்கப்புறமா ஆலோசனை பண்ணிட்டு நம்ம வழக்கறிஞர் குழுவில் ஆலோசனை பண்ணிவிட்டு சிபிசிஐடி என்கொயரி கேட்கலாமா என்னன்றதை நம்ம முடிவு பண்ணுவோங்க.
மாயம் ஸ்டுடியோ நேயர்களே, நீங்கள் இதுவரையில் வழக்குக்காக போராடி கொண்டிருக்கின்ற நமது வழக்கறிஞர் காசி விஸ்வநாதன் அவர்களை சந்தித்து நாம் இவ்வளவு நேரம் கேட்ட கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாக சட்ட ரீதியாக பதிலளித்திருக்கின்றார்கள். மேலும் இது குறித்து நாம் தொடர்ந்து கள ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் இந்த வழக்கு முடியும் வரை இந்த ஸ்ரீமதியின் வழக்கை தொடர்ந்து நாங்கள் கண்காணித்து கொண்டு பதிவு செய்து கொண்டே இருப்போம். நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.